மத்தேயு அதிகாரம் ஐந்து வசனம் பதினாறு. இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. இன்னைக்கு கண்டிப்பா நீங்க மத்தேயு அதிகாரம் ஐந்து நீங்க வாசிக்கணும். இந்த பதினாறாவது வசனத்திற்கு முன்பாக சொல்லப்பட்ட வார்த்தைகள் ரொம்ப முக்கியமான வார்த்தைகள், நம்ம கடைபிடிக்க வேண்டிய வார்த்தைகள். அதாவது இந்த உலகத்துல நம்ம எளிமையானவர்களா இருக்கிறோம், துயரப்படுகிறவர்களாக இருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களுக்கு என்னென்ன நன்மைகள், அவங்க பாக்கியவான்களா இருப்பாங்களாம். அண்ட் நான் இவ்வளோ சகிக்கிறேனே, இவ்வளோ சாந்த குணமா இருக்கிறேனே, இவ்வளோ இரக்கம் நான் செய்கிறேனே, ஆனால் எனக்கு என்ன பலன்? அப்படிப்பட்ட கேள்விகளோடு நீங்கள் இருப்பீங்கன்னா உங்களுக்கான விடையும் இந்த அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இதெல்லாவற்றையும் சொல்லிட்டு தான் பதினாறாவது வசனத்துல கர்த்தர் உங்க வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாங்க. இன்னைக்கு கூட இந்த வார்த்தையை தான் ஏசப்பா நம்மளோடு பேசுறாங்க. ஒரு வார்த்தையை ஆவியானவர் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, நான் பெருசாலாம் ஒன்றும் எதிர்பார்க்கல, ஆனா எனக்காக இந்த உலகத்துல நீ சாட்சியாய் வாழணும்னு நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு ஏசப்பா சொல்றாங்க. உங்களுக்கு ஏசப்பாவை ரொம்ப பிடிக்கும்ல? ரொம்ப எனக்கு ஏசப்பாவை பிடிக்கும், எனக்கு எல்லாமே ஏசப்பா தான், ஏசப்பானா நான் அழுதுருவேன், அந்த மாதிரியான ஒரு இருதயம் உள்ளவங்க நீங்க அப்படின்னா ஏசப்பா இன்னைக்கு எனக்காக நீ வாழ்வியா அப்படின்னு கேட்குறாங்க. இவ்வளோ நாள் நீ சகிச்ச, நீ பொறுத்த, நீ தாங்கின, ஆனால் ஒரு நாள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு நீ கோவப்படுறதுனாலையோ, பகைக்கிறதுனாலையோ, கத்துறனாலையோ, இல்லை எனக்கு விரோதமாக நீ பேசுறதுனாலையோ அதெல்லாமே முடிஞ்சு போயிருதுல்ல அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன அட்வைஸ் பண்ணுறாங்க. உன்னால் எவ்வளோ தூரம் தாங்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு தான் நான் கொண்டு போவேன், அதுக்கு மேலே உன்னை நான் சோதிக்க மாட்டேன். வசனம் கூட அதுதானே சொல்லுது. ஸோ ஏசப்பா இன்னைக்கு சொல்கிறாங்க, நீ எவ்வளோ தூரம் சகிக்கிறியோ அவ்வளோ தூ அதுக்கும் மேலானவைகளை தான் நான் உனக்காக வைத்திருக்கிறேன். ஆனால் அந்த நாட்கள் வரைக்கும் நீ நடந்து போகணும், அதை நீ சுதந்திரிக்கும்னா இன்னும் நீ சகிச்சு தான் ஆகணும், இன்னும் நீ இரக்கம் பாராட்டணும், சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு ஏசப்பா விரும்புகிறாங்க. இந்த மேல் பகுதியில் படிக்கும்போது தான் நீங்கள் உப்பாக இருக்கிறீங்க, நீங்கள் வெளிச்சமாக இருக்கிறீங்க. ஒரு விளக்கை கொளுத்தி மல் யாரும் மூடி வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அழகாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் இப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வருகிற ஆசிர்வாதம் இப்படிப்பட்டவைகளாக இருக்கும். நீங்கள் வந்து மறைந்திருக்க மாட்டீங்க. நீங்கள் அநேகருக்கு ஆசிர்வாதமாக இருக்கும்படி மலை மேலே இருக்கிற ஒரு பட்டணமாக கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். நீங்கள் உப்பா இருப்பீங்களாமா.
ஒரு சாப்பாடில் உப்பு போடலை அப்படின்னா அது எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம பண்ணாலும் அந்த டேஸ்ட் வராது. ஆனால் ஜஸ்ட் நம்ம அந்த உப்பை போட்டு அதுக்கேற்ற மாதிரி அதை நம்ம கரெக்டாக இது பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டேஸ்ட்டே வந்து வேறு மாதிரி கொண்டு போய் விட்டுரும். அது மாதிரி தான் சில இடங்களில் உங்களை ஒதுக்குனாங்க, தள்ளுனாங்க. ஆனால் நேரம் வருது, காலங்கள் வருது, உங்களுக்கான சமயம் வருது. அந்த டைமில் நீங்கள் முக்கிய நபராக அந்த இடத்துல தேவைப்படுகிற ஒரு ஆளாக இருப்பீங்க. அதுக்கு நம்ம தொடர்ந்து ஏசப்பாவை பிரியப்படுத்துகிறவர்களாக இருக்கணும். நம்மளுடைய நற்கிரியைகள் வீணாக போகும்னு மட்டும் நினச்சிடாதீங்க. அந்த நற்கிரியைகளை பார்க்கிற மனுஷர்கள் பரலோகத்தில் இருக்கிற பிதாவை மகிமைப்படுத்துவார்களாம். அப்படி அவர்கள் மகிமைப்படுத்தும்படிக்கு நம்மளுடைய வெளிச்சம் பிரகாசிப்பிக்கணுமா. நம்ம நடக்கிற நடை, நம்ம பேசுகிற பேச்சு, நம்மளுடைய பிஹேவியர், ஒரு சுச்சுவேஷனில் நம்ம எப்படி நடந்துக்கிறோம், எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறோம், இது எல்லாமே ஏசப்பாவுடைய குணம் வெளிப்படணும். அதை பார்க்கிற மனிதர்கள், இவ ப்ரேயர் பண்ணுறவ, இவ bible வாசிக்கிறவ, இயேசுவை நோக்கி கூப்பிடுறவ, ஊழியம் செய்கிறவங்க, அதனால இவங்க இப்படி தான் இருப்பாங்க, இவங்கள மாதிரி நம்ம இருக்கணும், இவங்களுடைய சாட்சி ரொம்ப பெருசு அப்படின்னு உங்களை குறித்து மற்றவர்களிடத்துல சொல்லுவார்கள். அப்படிப்பட்டதான கிரியைகள் தான் நடக்க போகுது. அதனால ஒரு நாளும் நான் வந்து சகிக்கிறது, பொறுக்கிறது, அமைதியாக இருக்கிறது, இதெல்லாம் வீணாக போகும்னு மட்டும் நினச்சிடாதீங்க. கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு நாள் சாட்சியாக மாறும். இது நிமித்தம் அநேகர் பிதாவை மகிமைப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. அண்ட் நான் சகிக்கிறேன், அதனால இதெல்லாம் மாறிடும், நான் நல்லது பண்ணுறேன், அதனால இதெல்லாம் நடந்துரும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் நமக்கு வரக்கூடாது. ஏசப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, சகிக்க, பொறுக்க, அமைதியாக இருக்க ஏசப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஏசப்பா என் வாழ்க்கையை மாற்றுவாங்க. நான் எதுலெல்லாம் சகிக்கிறேனோ, பொறுமையாக இருக்கிறேனோ, என்னால் அந்த இடத்துல மாறி பேச முடியும். ஆனால் நான் பேசினா பிரச்சனை பெருசு தான் ஆகும். எதுக்கு? என் மேலே கரெக்டு இருந்தாலும், என் பட்சத்தில் நீதி இருக்குது, ஆனாலும் நான் பேசினேன் அப்படின்னா யாரும் அங்கே புரிஞ்சுக்க போகிறதில்ல. அதனால் நான் அமைதியாக இருக்கேன். என்னால் இன்னும் பிரச்சனை வேணாம் அப்படிங்கிறதுக்காக உங்களால் பேச முடியும். உங்கள் பக்கம்தான் நீதி இருக்குது, எல்லாம் இருந்தும் நீங்கள் சகித்த சகிப்புத்தன்மை, பொறுத்தது எல்லாவற்றையும் அப்பா கணக்கில் வச்சு தான் இருக்கிறாங்க. அதுக்கேற்ற பிரதிபலனை கண்டிப்பாக உங்களுக்கு தருவாங்க. ஏசப்பா இன்னைக்கு உங்களை உற்சாகப்படுத்தும்படி இந்த வார்த்தைகளை சொல்கிறாங்க. தொடர்ந்து ஓடு மகனே, ஓடு மகளே, don't stop, stop பண்ணிடாத. இத்தனை வருஷம் வீணாயிரும். அதனால உன் வெளிச்சம் பிரகாசிக்கணும், அதில் நான் மகிமைப்படணும்.
அப்படின்னு ஏசப்பா இன்னைக்கு நம்மளோடு பேசுகிறாங்க. இந்த வார்த்தையை பிடிச்சிட்டு, ஏசப்பா இத்தனை வருஷம் கடந்து வந்துட்டேன், இனிமேலும் நீங்கள் குறித்த அந்த நாள் வரைக்கும் நான் உங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நீங்கள் சொல்கிறத மட்டுமே கேட்டு நான் அமைதியாக இருக்க வேண்டியதில் அமைதியாக இருக்க, பொறுமையாக இருக்க வேண்டியதில் பொறுமையாக இருக்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா. எனக்கான ஒரு டைம் வரும்போது நீங்கள் நான் இந்த பொறுமைக்கும் இந்த அமைதிக்கு இருந்ததான ஒரு பிரதிபலனை எனக்கு நீங்கள் தருவீங்க. அப்பொழுது நான் சகிச்சது இது எல்லாத்தையுமே நான் யோசித்து பார்த்தா கூட இதுக்கெல்லாம் ஈடே ஆகாத மகிமையை தான் நீங்கள் எனக்கு தர போகிறீங்க. அதனால் ஏசப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு இன்னும் கிருபை வேணும், இன்னும் நாட்கள் இருக்குது அப்படின்னா இதை சகிக்க, பொறுமையாக இருக்க, வாயை க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம், அதாவது எனக்கு விரோதமாக பேசுகிறாங்க, எனக்கு வாய் வருதுப்பா பேச, என் வாயை காத்துக்கோங்கப்பா, நான் இழந்துடக்கூடாதுப்பா, நீங்கள் வைத்திருக்கிற மகிமையை நான் இழந்துடக்கூடாது, எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு ஏசப்பா கிட்ட கேட்க போகிறோம். ஏசப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்கள் நீதியை வெளிச்சத்தை போல பிரகாசிக்க பண்ணுவாங்க. அதனால அப்பாவுடைய நாமம் உங்கள் வாழ்க்கையில் மகிமைப்படும். நீங்கள் ஆசிர்வாதமான ஒரு பாத்திரங்க. நீங்கள் வந்து நீங்கள் மட்டும் கிடையாது, நீங்களும் ஆசிர்வாதமாக இருப்பீங்க, உங்களால் அநேகர் ஆசிர்வாதமாக இருப்பாங்க. சீக்கிரத்தில் அப்பா அதெல்லாம் காண்பிப்பாங்க. அண்ட் உயர்வு வரும்போது, ஆசிர்வாதம் வரும்போது, நன்மைகள் வரும்போது, வாழ்க்கைகள் மாறும்போது ஒரு நாளும் நமக்குள்ள பெருமை வராதபடிக்கு எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் அந்த சகிப்புத்தன்மை, அந்த பொறுமையாக இருக்கிறது, தாழ்மை, இதெல்லாம் நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் நம்மளை தொடர வேண்டிய ஒன்று. ஸோ உங்கள் நற்கிரியை வீணாக போகலை. அதை பார்க்கிற மனிதர்கள் பிதாவை மகிமைப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. அதற்காக உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்கணும் அப்படின்னு ஏசப்பா விரும்புகிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழலாம். ஏசப்பாவுடைய நாமம் நம் மூலம் மகிமைப்படட்டும். ஆமேன். Have a beautiful day. God bless you.